ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Vetri IAS academy Tenkasi. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய அகாடமியில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வந்து கேட்கக்கூடிய மற்றும் கேட்கப்பட்ட நாட்களில் இருந்து வாரந்தோறும் நம்ம வந்து வீக்லி டெஸ்ட் வைக்கக்கூடியதாக இருக்குது. அந்த வீக்லி டெஸ்ட்டில் இந்த வாரம் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, 9ஆம் வகுப்பு பருவம் 2ல் உள்ள மிக முக்கியமான வினாக்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இல்லை யாருக்குனே கேட்கப்பட்ட வினாக்களாக இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சரியா? சரி. இந்திய அரசின் உயரிய விருதுகளில் ஒன்றான டேஷை வைரமுத்து பெற்றுள்ளார் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது வைரமுத்து அவர்கள் வந்து எந்த விருது பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பத்மபூஷன் விருது வாங்கியிருக்கிறாங்க. சரியா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? நாச்சியார் திருமொழி என்ற நூல் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது நம்ம நாச்சியார் திருமொழியோட ஆசிரியர் யார் சொல்கிறோம் அப்படின்னா ஆண்டாளை சொல்லக்கூடியதாக இருக்குது. ஆண்டாள் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பெருமாள் மீது காதல் கொண்டவர். காதல் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஷார்ட்டாக 143 அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கா. அப்போ இந்த நாச்சியார் திருமொழிங்கிறது எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 143 பாடல்களை கொண்டுள்ளதாக இருக்கு. அடுத்து இந்தியாவில் பெண்களுக்கான முதல் பள்ளி தொடங்கப்பட்ட ஆண்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1848 அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து வெண்ணிறலான் பெருந்தச்சனை கூவி ஓர் எந்திர ஊர்தி இயற்றுமீன் இந்த அடிகளில் சீவகசிந்தாமணி இடம்பெற்ற இளம்பகம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் வந்து பி, நாமகள் இலம்பகம். அடுத்து குழந்தை திருமணத்தை தடுக்க சாரதா சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்போன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எப்போன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1929. சரியா? இது நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பின்வரும் கூற்றுகளை கவனி. என்ன கொடுத்துருக்காங்க? 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடல் ஆற்றவும் பெற்றவர் தான் யார் அப்படின்னா வள்ளலார். ஆமாம், இது நமக்கு கரெக்டானது தான். அடுத்து 11 வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி என்னும் பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார். இதுவும் நமக்கு என்னதான் ஆன்சர் கரெக்டு தான். அடுத்து 15வது வயதிலேயே பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தமது கவிதைகளை எழுதி அனுப்பியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விக்டர் கியூகோ. இதுவுமே நமக்கு என்னதான் சரிதான். அப்போ இதற்குரிய ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 சரி அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. டி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இந்தியாவின் சிறந்த பாடல் ஆசிரியருக்கான தேசிய விருதினை வைரமுத்து வந்து எத்தனை முறை பெற்றுள்ளார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனை முறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 7 முறை. அடுத்து ஒரு பொறுத்து கொடுத்துருக்காங்க, நூலும் அதனுடைய ஆசிரியரும். சரியா?
கையா உலகே ஒரு உயிர், இது வந்து யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஜேம்ஸ் லவ்லாக். அடுத்து ராவண காவியம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா புலவர் குழந்தை அவர்கள். அடுத்து அக்னி சிறகுகள் யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அப்துல் கலாம் அவர்கள். கள்ளிக்காட்டு இதிகாசம் இது யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வைரமுத்து. அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு பி 2 1 4 3. ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? அண்ணா தொடர்பான பின்வரும் கூற்றுகளை கவனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்பது இவருடைய புகழ்பெற்ற பொன்மொழி. ஆமாம், இது நமக்கு ஆன்சர் கரெக்ட் தான். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? 2009ஆம் ஆண்டு நடுவண் அரசு அண்ணா உருவம் பொறிக்கப்பட்ட 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. இதுவும் நமக்கு என்னதான் கரெக்டு தான். அடுத்து 2011ஆம் ஆண்டு அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்ததை நினைவுபடுத்தும் வண்ணம் தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கியது. இதுதான் நமக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தவறானது. சரியா? அப்போ நமக்கு இதற்குரிய ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1 2 சரி. இதுதான் நமக்கு சரியானதாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பட்டியல் ஒன்றை என்ன செய்யணும், இரண்டுடன் பொருத்தக்கூடியதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற அந்த சிறுகதைகள் என்னென்ன, அந்த சிறுகதையோட ஆசிரியர்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்த்தலாம். அன்பளிப்பு. அன்பளிப்பு வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கு அழகிரிசாமி அவர்கள். அதாவது அழகாக இருந்தால் என்ன செய்வாங்களா, அன்பளிப்பு கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சக்தி வைத்தியம் யார் அப்படின்னா தி ஜானகிராமன் அவர்கள். அடுத்து முதலில் இரவு வரும், அது யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆதவன். ஏன்னா ஆதவன் எனது சூரியன். ஆமாம், இரவுக்கு அப்புறமா தானே நமக்கு பகல் வருது. அப்போ முதலில் இரவு வரும், அடுத்து தான் யார், ஆதவன் அதனுடைய ஆசிரியர். அடுத்து யார், அப்பாவின் சிநேகிதர், இது யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அசோகமித்திரன். இது நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின் ஃப்ரெண்ட்ஸ், படிச்சுக்கிடுங்க. ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சிற்பக்கலை தொடர்பான பின்வரும் கூற்றுகளை கவனி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. மாமல்லபுரத்தில் தமிழ்நாடு அரசு சிற்பக்கல்லூரியை நடத்தி வருகிறது. ஆமாம், இது நமக்கு கரெக்டு தான். சுவாமிமலை, கும்பகோணம், மதுரை ஆகிய இடங்களில் உலோக படிமங்கள் செய்யும் பயிற்சி நிலையங்கள் அமைந்துள்ளன. ஆமாம், இதுவும் நமக்கு சரிதான். சென்னையிலும் கும்பகோணத்திலும் உள்ள அரசு கவின்கலை கல்லூரிகளில் சிற்ப கல்வியை பயிலலாம். ஆமாம், இதுவும் நமக்கு கரெக்டு தான். அப்போ இதற்குரிய ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மூன்றுமே சரிதான். அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க, என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது சாகித்ய அகாதமி விருது பெற்ற அந்த சிறுகதைகளும் அதனுடைய ஆண்டுகளும். முதல்ல நம்ம ஆசிரியர் பார்த்தோமா, இதில் நமக்கு ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. சரி, முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? 2003. 2003 வந்து யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கள்ளிக்காட்டு இதிகாசம். கள்ளிக்காட்டு இதிகாசம் யார்? நம்ம இப்போ தான் பார்த்தோம், வைரமுத்து அவர்கள். அடுத்து 2010. 2010 யாரு எந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சூடியப்பூ சுடர்க்க. இது யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாஞ்சில் நாடன் அவர்களுடையது. அடுத்து 2008 இது யாரு பூ அப்படி யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மின்சாரப்பூ. இது நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மின்சாரப்பூ யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பொன்னுசாமி அவர்கள், மேலாண்மை பொன்னுசாமி அவர்களுடையது. ஓகேவா, இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். அடுத்து 2016 யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறு இசை. இது வந்து யாருடையது அப்படின்னா வண்ணதாசனுடையது அப்படின்னு சொல்லலாம். வண்ணதாசன் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா கல்யாண்ஜி அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இவரோட இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். ஓகேவா, இவர் வந்து வண்ணதாசன் என்கிற பெயர்களில் தான் நமக்கு சிறுகதை எழுதுகிறாங்க. அடுத்து சிற்பக்கலை குறித்த செய்திகளை அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் என்ற நூலை எங்கே வந்து வெளியிட்டுலாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சிற்பச் செந்நூல்ங்கிற நூலில் தான் வெளியிட்டிருக்காங்க. அடுத்து குடும்ப விளக்கு என்ற நூலின் இரண்டாவது பகுதி என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இரண்டாம் பகுதி என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா விருந்தோம்பல். இது நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு கலைச்சொல் பார்த்துடலாம். மிஷில் அப்படின்னா ஏவுகணை, டவுன்லோடு அப்படின்னா பதிவிறக்கம், ட்ரெஷரி அப்படின்னா கருவூலம், காம்பினேஷன் அப்படின்னா அது புணர்ச்சி. அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் நமக்கு 3 1 4 2. ஓகேவா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு யார் கூறியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பேரறிஞர் அண்ணா அவர்கள். இது நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இணைய பண்பாடு தொடர்பான பின்வரும் கூற்றுகளை கவனி. என்னன்னு பார்த்துடலாம். 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேசிய திறனறிவு தேர்வு NTSE ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. ஆமாம், கரெக்டு தான். அடுத்து 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேசிய திறனறிவு தேர்வு மற்றும் கல்வி உதவித்தொகை தேர்வு ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. இதுவும் கரெக்டு தான். கிராமப்புற பள்ளிகளில் படிக்கும் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஊரக திறனறிவு தேர்வு ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. ஆமாம், இதுவுமே கரெக்டு தான். அப்போ நமக்கு இதுக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மூன்றுமே சரிதான். Answer D. அடுத்து ஒரு பொறுத்துக, நூலும் அதனுடைய ஆசிரியரும் பொருத்தக்கூடியதாக இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு ரிக்ஷா. சிவப்பு ரிக்ஷா யாருடையதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தி ஜானகிராமன் அவர்கள். அடுத்து இன்ப ஒளி. இன்ப ஒளி யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அறிஞர் அண்ணா அவர்களுடையது. அடுத்து சிறுபஞ்ச மூலம் யாருடையது அப்படின்னா காரியாசான் அவர்கள். தமிழ் இயக்கம் யாருடையதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாரதிதாசன். ஓகேவா? அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு 2 1 4 3. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். அடுத்து விதையாமை நாறுவ வித்து உள மெய்தைக்கு உரையாமை சொல்லும் உணர்வு. இந்த பாடலில் பயின்று வந்துள்ள அணி என்ன அணி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி.
அடுத்து தி ஜானகிராமன் தொடர்பான பின்வரும் கூற்றுகளை கவனி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட்ல என்ன கொடுக்குறாங்க? இவர் தம் கதைகள் மணிக்கொடி, கிராம ஊழியன், கணையாளி, கலைமகள், சுதேசமித்திரன், ஆனந்த விகடன், கல்கி போன்ற இதழ்களில் வெளிவந்தன. ஆமாம், இது கரெக்டு தான். அடுத்து தஞ்சை மண் வாசனையுடன் கதைகளை படைத்தவர் யார் அப்படின்னா தி ஜானகிராமன். இதுவும் நமக்கு கரெக்டு தான். அவரவர் அனுபவிப்பதும் எழுத்தாக வடிப்பதும் அவரவர் முறை என்னும் கோட்பாட்டை கொண்டவர் கேட்டிருக்கிறாங்க. இதுவும் யார் தான்? ஜானகிராமன் தான். அப்போ இந்த மூன்று கூற்றுகளுமே நமக்கு சரியானது தான். அடுத்து என்ன கொடுக்குறாங்க? நாகசுர கருவிகள் செய்ய பயன்படும் மரம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆச்சா மரம். ஓகேவா, ஆன்சர் சி. அடுத்து விக்ரம் சாராபாய் தொடர்பான பின்வரும் கூற்றுகளை கவனி. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? இவரின் பெயரால் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் பெங்களூரில் செயல்பட்டு வருகிறது. இது நமக்கு தப்பு. எங்கே செயல்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திருவனந்தபுரம். அடுத்து ஆரியப்பட்டா என்ற முதல் செயற்கைக்கோள் ஏவுதலுக்கு காரணமானவர் விக்ரம் சாராபாய். இவருடைய முயற்சியால் இஸ்ரோ தொடங்கப்பட்டது. ஆமாம், இது கரெக்டு தான். அப்போ ஆன்சர் நமக்கு ஏ, அதாவது 2 மற்றும் 3 தான் சரி. அடுத்து ஒரு இலக்கண குறிப்பு. சொன்னோ, அதாவது அந்த செயலையும் குறிக்கும், அந்த செயலை செஞ்சவங்களையும் குறிக்கக்கூடியது. அப்போ இதுக்கு நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வினையாளனையும் பெயர். அடுத்து என்ன கொடுக்குறாங்க? இனமும் மொழியும் உம் உம் முடியுது. அப்போ இது என்னது? எண்ணும்மை. அடுத்து மா கடல். கடல்னாலே நமக்கு பெருசில் என்ன சொல்கிறாங்க? மா கடல், பெரிய கடல். அப்போ இது நமக்கு என்னது? உரிச்சொல் தொடர். அடுத்து ஆக்கல், ஒரு தொழிலை குறிக்குதா? அப்போ இது நமக்கு தொழிற்பெயர். அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு 4 1 2 3. சரியா? ஏ. அடுத்து திறன் அட்டை கருவி தொடர்பான பின்வரும் கூற்றுகளை கவனி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தமிழக மக்கள் பயன்படுத்தும் குடும்ப அட்டைகள் திறன் அட்டைகளாக மாற்றப்பட்டுள்ளன. ஆமாம், கரெக்டு. அடுத்து குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆதார் எண்கள், அலைபேசி எண்கள், முகவரி உள்ளிட்ட விவரங்களை சேர்த்து திறன் அட்டைகள் வழங்கப்படுகின்றன. ஆமாம், இதுவும் கரெக்ட் தான். அதாவது திறன் அட்டைனா என்ன, நம்ம ஸ்மார்ட் கார்டுன்னு சொல்கிறோம்ல, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து குடும்ப உறுப்பினர் நியாய விலைக் கடைக்கு செல்கையில் அவர்களது திறன் அட்டை விற்பனை கருவியில் வருடப்படுகிறது. ஆமாம், இதுவும் கரெக்ட் தான். அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு டி, அனைத்துமே சரிதான். அடுத்து சிறுபஞ்ச மூலம் என்ற சொல்லின் பொருள் 5 சிறிய வேர்கள். 5 சிறிய வேர்களில் இடம்பெறாதது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? பெருவழுதுணை. இது நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டது ஃப்ரெண்ட்ஸ், கேட்ட கொஸ்டின். ஓகேவா? அடுத்து பலவன் ஏவா வான ஊர்தி.
அடுத்த கொஸ்டின், வளவன் ஏவா வான ஊர்தி என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா புறநானூறு. அடுத்து ராவண காவியம் எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனை பாடல்கள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 3100. அடுத்து தொல்காப்பியம் என்ற இலக்கண நூலில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனைன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 27. அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்குறாங்க. இது நமக்கு இப்போ 2024 குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதாவது ஒவ்வொரு இயந்திரங்களும் அவர்களை வந்து கண்டுபிடித்தவர்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒளிப்படி இயந்திரம் இது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சிஸ்டர் கார்ல்சன்கிறவங்க, அதாவது ஜெராக்ஸ் மிஷின் நம்ம சொல்கிறோம் அது. அடுத்து தானியங்கி பண இயந்திரம் ஏடிஎம்னு சொல்கிறோமா அது யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஜான் ஷெப்பர்ட் பாரன்கிறவங்க. அடுத்து இணைய வணிகம் இது யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மைக்கேல் ஆல்ட்ரிச்ங்கிறவங்க. வையக விரிவு வலை யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டிம் பெர்னோட்ஸ் லீங்கிறவங்க. அதாவது அப்போ நமக்கு இதற்குரிய கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பி 3 4 1 2. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ராவண காவியத்தில் இடம்பெற்றுள்ள 5 காண்டங்களில் இடம்பெறாதது எந்த காண்டம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா விந்தை காண்டம். சரியா? அடுத்து என்ன கொடுக்குறாங்க? வளர்மதி பற்றிய சரியான கூற்றுகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு, இஸ்ரோவின் செயற்கைக்கோள் திட்ட இயக்குநராக பணியாற்றிய இரண்டாவது பெண் அறிவியல் அறிஞர், இது நமக்கு கரெக்டு தான். அடுத்து 2012 உள்நாட்டிலேயே உருவான முதல் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் திட்டத்தின் இயக்குநராக பணியாற்றினார். இதுவும் நமக்கு என்னதான் கரெக்டு தான். அடுத்து 2016 தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர், இது நமக்கு என்னது தவறானது. அப்போ நமக்கு முதல் மற்றும் 2 தான் சரி, ஆன்சர் பி. அடுத்து கல்லும் உலோகமும் செங்கல்லும் மரமும் என்ற அடி இடம்பெற்ற நூல் எந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் ஏ திவாகர நிகண்டு. அடுத்து யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாட்களில் புலவர் குழந்தை திருக்குறளுக்கு உரை எழுதினார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தந்தை பெரியார். அடுத்து ஆவண காப்பக நூலகமாக திகழும் இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் கொல்கத்தாவில் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1836. அடுத்து யாப்பதிகாரம் தொடையதிகாரம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா புலவர் குழந்தை அவர்கள்.
அடுத்து ஒரு பொறுத்துக சொல்லும் பொருளும் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அணித்து அப்படின்னா அருகில், தாளி அப்படின்னா சமைக்கும் கலன், நாருவ அப்படின்னா முளைப்ப, தாவா அப்படின்னா கெடாதிருத்தல். அப்போ இதற்குரிய ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏ 3 4 1 2. அடுத்து பெண்மையை போற்றும் கவிதை அடிகள் தொடர்பான கூற்றுகளை கவனி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடந்து வந்தோம். இது வந்து யார்? திருவிக்க அவர்கள் சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ இது நமக்கு தவறானது. அடுத்து மங்கையாராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. இது யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இது நமக்கு கரெக்ட். அடுத்து பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் முற்படல் என்பது சரிப்படாது. இது யாருடையதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாவேந்தர் அவர்களுடையது. அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு சி 2 மற்றும் 3 சரி. ஓகேவா? அடுத்து மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பி சிறுபஞ்ச மூலம். அடுத்து BSLV, இது நமக்கு TNPSCயில் கேட்ட கொஷின் ஃப்ரெண்ட்ஸ். மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு வந்து சிறுபஞ்ச மூலம். அடுத்து BSLV திட்டத்தை தொடங்க அரசாங்கம் இசைவு தந்த ஆண்டு எப்போன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1983. அடுத்து நூலகங்களின் சிறப்புகள் தொடர்பான பின்வரும் கூற்றுகளை கவனி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது எந்த நூல் அப்படி நூலகம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை சரஸ்வதி மகால். இது நமக்கு TNPSCயில் கேட்டிருக்கிறாங்க. இந்த மூன்று கூற்றுகளுமே நமக்கு கேட்டதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் சென்னை எழும்பூரில் உள்ள கன்னிமாரா நூலகத்தில் உள்ளது. ஆமாம், இதுவும் நமக்கு கரெக்ட் தான். அடுத்து இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் நூலகம் டெல்லி தேசிய நூலகம். இதுதான் நமக்கு என்னது தவறானது, தஞ்சை தான் வரக்கூடியதாக இருக்கும். அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஏ 1 2 மட்டும் சரி. அடுத்து முத்துலட்சுமி தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் சரியானது என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அடையாற்றில் 1929 ஔவை இல்லம், 1950 புற்றுநோய் மருத்துவமனை. இது நமக்கு தவறானது. 30 ஔவை இல்லமும் 52 புற்றுநோய் மருத்துவமனை. அடுத்து தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர், இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர். ஆமாம், இது கரெக்டு தான். சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி, தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற காரணமாக இருந்தவர். இதுவும் நமக்கு சரிதான். அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு ஏ 2 மற்றும் 3 சரி. அடுத்து ஓவிய விதானத்து உரைபெரு நித்திலத்து மாலை தாமம் வளையுடன் நாட்சி என்ற பாடல் அடிகளை பாடியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இளங்கோவடிகள். அடுத்து தமது அரசியல் அனுபவங்களை கையருகே நிலா எனும் தலைப்பில் எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள்.
அடுத்து தன் பரிந்துரையில் அனைத்து நிலையிலும் மகளிர் கல்வியை வலியுறுத்திய கோத்வாரி கல்விக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1964. சரியா? அடுத்த கொஸ்டின், பெண் கல்வியின் அவசியத்தை வலியுறுத்தி போராடிய மலலா நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எப்போன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 2014. அடுத்து ஒரு அறிவு நிலை பெற்று கொடுக்குறாங்க. ஓரறிவு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? உச்சரிதல், தொடு உணர்துன்னு சொல்கிறோமா அது. ஈரறிவு அப்படின்னா சுவைத்தல், சாப்பிடுதல், சுவைத்து பார்க்குறோமா அது. மூவறிவு அப்படின்னா நுகர்தல், மோர்த்தல். நான்கறிவு அப்படின்னா காணல், பார்ப்பது. அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு ஏ, 2 1 4 3. அடுத்து 4000 திவ்ய பிரபந்தம் என்ற தொகுப்பில் நாச்சியார் திருமொழி என்ற தொகுதியை பாடியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டாள் அவர்கள். அடுத்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்குறாங்க. சிவன். சிவன் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரோவின் 9வது தலைவர். அடுத்து விக்ரம் சாராபாய் அவர்கள் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. அடுத்து அப்துல் கலாம் அவர்கள் இந்திய ஏவுகணை நாயகன். அருணன் சுப்பையா செவ்வாய் சுற்றுக்கலன் திட்டத்தின் இயக்குனர். அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு பி, 2 1 4 3. அடுத்து காரியாசான் தொடர்பான கூற்றுகளில் சரியானது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அனைத்துமே சரி. என்னன்னு பார்த்துடலாமா? காரியாசான் மதுரை தமிழாசிரியர் மாக்கநாயன் மாணக்கர். ஆமாம், இது கரெக்டு தான். காரி என்பது இயற்பெயர், ஆசான்கிறது அவருடைய தொழிலோட அடிப்படையில் வந்த பெயர் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். மாக்காரியாசான்கிறது என்று பாயிரச் செயல் இவரை வந்து சிறப்பு கூறுகிறது. இதுவும் நமக்கு என்னதான் கரெக்டு தான். அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு அனைத்துமே சரிதான். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? தென்னகத்து பெர்னாட்ஷா எனும் அழைக்கப்படும் எழுத்தாளர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு ஏ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ 9ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள இரண்டாம் பருவத்திலிருந்து ஒரு 50 வினாக்கள் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட வினாக்கள் மற்றும் கேட்கக்கூடிய வினாக்கள் பற்றி பார்த்தாச்சு. இனி ஒவ்வொரு வீடியோவும் நம்ம இதே மாதிரி அப்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.